பார்க்கணும், அவளோட கதைக்கணும். முதலாவது அவளோட க கதைக்கணும். இந்த வரைக்கும் எத்தனை நேரம் கால் பண்ணியிருக்கிறேன், சான்ஸே இல்லை. கதைக்கணும், அவளுக்கு கதைக்கணும், ஒருக்கா பார்க்கணும், அவ்வளோதான்.
ஓகே, நீங்களும் மிஸ் பண்ணுறீங்க அப்படியா?
இது சிம்பிளா முடிச்சிடுவோமே.
என்னன்னு சொல்றது, எனக்கும் ஆசை அவளோட என்ன க- கதைக்கணுமென்ற ஆசை.
ஓகே, thank you. அவ்வளோதானே அப்படியா?
இன்னும் போடல, கதைச்சே இல்லை ஒரு நாளும்.
கதைச்சது இல்லை. ஏன் கதைச்சது இல்லை?
கிஃப்டே வேணாம் வேணாம்.
ஏமா அது எப்படிமா பொய்ய உண்மை மாதிரி டவுட் இல்லாம திக்காம திணறாம ஒப்பிக்கிற? நாங்க நல்லா தெரியுது உனக்கு பிடிக்கலையா? இனிமேலாவது இந்த எண்ணத்தை விட்டுரு.
அவட்ட கேர்ள் ஃப்ரெண்ட் தானே அனுப்பினதான் நான் நேம் சொல்கிறேன். இல்லை,
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
Ladies and gentlemen, are you ready?
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை.
வீடியோ எல்லாம் எடுக்கிறீங்க
வீடியோ எடுக்க வேண்டாமா? இங்கே பாருங்க,
யாரையும் காட்டுறீங்க?
யாருக்குமே காட்டல. என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் ஆதி.
ஆதியா? எதிர்பார்த்துனீங்களா இதை?
நீங்க எடுத்து இப்படி என்று சொல்லி நாங்க எனக்கு என்னன்னு தெரியல.
ஆ,
இப்ப யாரும் எடுத்து சும்மா எடுத்து விளையாடுறாங்களோ நான் யோசிச்சேன்.
அதான் கேட்டுனீங்களா, என்ன வதைக்கிறீங்களா என்னன்னு சொல்லி. சரி, ஓகே, இதை கேட்க வேண்டுமாம்மா? யார் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறீங்களா? உங்களோட நேம் ஆதியா?
உண்மையான பேர் ரஞ்சீவன்.
ஆ, ஓகே. நான் நினைச்சு நான் மாறி வந்துட்டேன்னு என்ன காட்டின ஃபோட்டோவில் வரும்.
ஆதி ஆதி என்று தான் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆஹா, சரி, ஓகே. ஆதிக்கும் நாங்களும் நிசா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஆதி அண்ணா. ஓகே, சரி. இந்த கிஃப்ட்டை வந்து கேக் மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு கிஃப்ட் வேண்டி வந்திருக்கீங்க. யார் செஞ்சிருப்பான்னு கெஸ் பண்ண முடியுதா?
அண்ணாவா இருக்கு.
அண்ணாவா? இல்லையே. அப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் கவலைப்பட போறா இல்லையா?
கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இல்லை,
அப்படி இல்லையா?
அக்காவா இருக்கு.
அக்காண்டா உங்களோட கூட பிறந்த அக்காவா?
கொழும்புல ஒரு அக்கா இருக்கிறா.
என்ன பேர்?
சுவாக்கு.
இல்லை, நல்லா இருக்கு, எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஏன்னா நீங்கள் தன்னால சொல்ல இல்லையெல்லாம் இப்போ தெரியல என்ன.
ஃபோன் சார்ஜ் ஏறட்டும்.
நீங்க என்ன சொன்னீங்கன்னா சொல்லுவேன் அங்கே இருந்து என்ன மாதிரி.
எங்கே இருந்தாலும் எனக்கு தெரியாது. கால் பண்ணி சொன்னவையர் மொபைல் ப்ரோ இந்த ஃபோன் கிடைக்கா இந்த கடையில் ஒர்க் பண்ணுறேன், அவருக்கு நீங்கள் இந்த டைம் இந்த டெலிவரியை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னவையல். கரெக்டான ஆளை சொன்னீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் ஹாப்பி, அவைகளுக்கும் ஹாப்பி. கன்ஃபியூஸ் பண்ணுறோமா?
வெயிட்ட
வேறு யாரும் இல்லையா செய்கிறதுக்கு?
டூ கேல இருந்து
ஜூகேல இருந்த நேம்
ரம்யா
இல்லையே. சம்டைம் வேலண்டைன்ஸ் டே வருதுன்னு சொல்லி கூட
சான்ஸே இல்லை.
சான்ஸே இல்லையா? சரி ஓகே, இது கேட்க வேண்டுமாம்மா? அடுங்க. ஓகே, பிடிச்சிருக்குதா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா?
பிடிக்கத்தானே வேணும்.
பிடிக்கத்தானே வேணும் என்ன? அப்படி
அவா தான் இருக்கும் ரம்யா தான்.
இல்லை, சான்ஸே இல்லை. உங்களுக்கு யாராச்சும் நேற்று நைட் சேட் பண்ணினவைங்களா பர்த்டேக்கு விஷ் பண்ணி நியூ நம்பர்லேருந்து? நீங்கள் யார் யாருன்னு திரும்ப திரும்ப கேட்டுறீங்களா? இல்லையா?
வேற எடுக்கல. நீங்க கதையை போட்டு கதை எடுக்கிறீங்களே.
குழப்பறேன்னு அப்போ யார் தந்தான்னு தெரியல என்ன?
அதான் சரியா.
சரி, அப்போ இப்போ மேசையில் இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது.
ஆ
ஆனால் அதை பார்த்து நீங்கள் கெஸ்.
அனுப்பியதையும் சொல்லாம விட்டாலும் இல்லை.
அவனுக்கு தெரியும், சொல்லி போட்டு அனுப்பியிருப்பாங்க. இவனே அனுப்ப முடியாது.
அப்படியா?
அதே
அவர் கால் பண்ணி எங்கள்கிட்ட கேட்டவர், நீங்கள் என்ன வதைக்கிறீங்களா இல்லை சும்மா சொல்கிறீங்களா?
ஓகே, நீ அனுப்பி சொல்லு. யாரை செட் பண்ணி நீ அனுப்பி சொல்லு.
தெரியாது. சும்மா
அவர்கிட்ட கேர்ள் ஃப்ரெண்ட் தானே அனுப்பினதான் நான் நேம் சொல்கிறேன். இல்லை
சார் கதையை
எதிர்பார்த்தீங்களா? இதை எதிர்பார்க்கலையா?
அக்கா வேற போடா, ஜனனி அக்கா வேற போடா,
எத்தனையாவது பர்த்டே உங்களுக்கு இது?
இருபத்தாறு
இருபத்தி ஆறா? ஓகே, ஆனால் தெரியல என்ன யார் செஞ்சிருப்பான்னு சொல்லி.
அக்கா வேற போடா, ஜனனி அக்கா.
சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் செஞ்சிருந்தா?
சான்ஸே இல்லை.
கேட்டால் கவலைப்பட போகிறாங்களே. இல்லை ஆ செய்ய மாட்டேங்க.
அதான்
என்ன ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா இல்லாட்டி செய்ய மாட்டீங்கம்மா?
சரி செய்வாங்க, அவ்வளோத்துக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அதான்
ஓகே, அப்புறமேட்டு கிஃப்ட்ஸ் எல்லாம் பார்த்துருவோம்மா. ஆனால் எங்களுக்கு அனுப்பின ஃபோட்டோவை விட நீங்கள் க்யூட்டாக தான் இருக்கிறீங்க.
கடவுளே.
சரி ஓகே,
கல்யாணம் வந்து பார்க்கணும்.
உங்களோட ஃபோட்டோஸ் ஒன்றுமே எங்களுக்கு அவையில் செட் பண்ணல. டிக்டாக்ல ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தான் நாங்கள் ஃப்ரேம் செஞ்சோம். நாங்கள்
அப்படியா?
என் அவையில்ட்ட இல்லையா உங்களோட ஃபோட்டோஸ் ஒன்றுமே?
அப்படியா? இருக்கு.
டிக்டாக் லிங்க் போட்டவே இல்லை, அது போட்டிருந்தோங்க.
இது அக்கா தான் அக்கா லைன் தான் பண்ணியிருக்கோம்.
சுபாகாண்டாரு.
கொழும்புல இருக்கிறான்.
ஆ அப்படியா?
அதானே பார்த்தேன்.
அதோ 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 எங்க பாப்போம்.
அண்ணா அண்ணா
அண்ணாக்குல்ல
அண்ணா இல்லை அண்ணா
உங்களுக்கு காது மாறி வந்துட்டாரு.
நேம் போடல. என்ன பிடிச்சிருக்கா? பிரேம் நல்லா இருக்கா? ஆனால் நீங்கள் சரியான ஆளை சொல்லவே இல்லை இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி உங்களுக்கு செஞ்சதாருன்னு சொல்லி.
தெரியலண்டா என்ன பண்ண?
சரி, நாங்கள் இப்போ இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது, அதை தாரம் தந்தா தெரிஞ்சிடும் யார் தந்துருப்பான்னு சொல்லி. ஆனால் நீங்கள் சொல்லத்தானே வேணும் இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியை. இவ்வளோ உங்களுக்கு காசில் வலிச்சு செஞ்சாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும் இல்லை.
அப்படியே என்ன அங்கே இருந்தா வந்து போகணும், அவ்வளோதான்.
யூகேல இருந்தா யூகேல இருந்து யார் அனுப்பியிருப்பா?
யூகேல இருந்தா அண்ணியா இருக்கு.
அண்ணியா? பேர்
ரம்யா.
இல்லையே, அவங்க தான் செஞ்சிருப்பாங்க. உறுதியாக ஒரு ஆளை சொல்லுங்க. இப்போ நிறைய பேர் சொல்றீங்க, சுபாக்கா சொல்றீங்க, ரம்யா சொல்றீங்க, அண்ணா சொல்றீங்க. எனக்கு இவங்க தான் செஞ்சிருப்பாங்கன்னா யாருன்ட்டு சொன்னீங்கன்னா ஓகே.
இல்ல போதும் இந்த கீழே வந்து
ரம்யா தான். ரம்யா
ஏன் எப்படி சொல்றீங்க?
அவாண்டா அவாண்டு தானே சொல்லணும்.
அப்ப அது தெரியல, என்ன நீங்க சரியான ஆளு சொல்லவும் இல்லை. அப்ப என்ன சொன்ன
சரி என்ன
கொண்டு போட்டுமா நாங்கள்? சரி ஓகே, நீங்கள் ஸ்டார்ட்லேயே சொன்ன மாதிரி உங்களோட அண்ணா தான் இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியை உங்களுக்காக அரேஞ்ச் பண்ணி செஞ்ச வரட்டு நான் சொல்ல மாட்டேன். லாஸ்ட்டாக உள்ள அந்த கிஃப்ட்டையும் பார்த்துடுவோம் என்ன, அதில் தெரிஞ்சிடும் வேறுன்ட்டு சொல்லி. ஓகே ம் இல்லை உங்களுக்காக பிளான் பண்ணி அவையிலே எடிட் பண்ணி அனுப்பி விட்டவே.
கடவுள் புதுசு புதுசா கிடக்கு எனக்கு. அக்கா தான்.
ஹாப்பியா? எதிர்பார்க்கல தானே? எதிர்பார்த்தீங்களா? ஓகே, உங்களை எனக்கு நிறையவே பிடிக்குமா. அதே நேரத்தில் நிறைய மிஸ் பண்ணுறாவா, நிறைய ப்ளஸ் பண்ணி விஷ் பண்ணுறேன் இந்த நாள்லன்னு சொல்லி சொல்லி விட சொன்னவா. அவாக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்கிறேன்.
இது சிம்பிளாக முடிச்சிடுவோமா?
என்னன்னு சொல்கிறது, எனக்கும் ஆசை அவட என்ன கதைக்கணுமென்ற ஆசை. இன்னும் சொல்ல கதைச்சே இல்லை ஒரு நாளும்.
கதைச்சது இல்லை.
அப்போ
ஏன் கதைச்சது இல்லை? சந்தர்ப்பம் அமைஞ்சதில்லை, அவ கதைக்கிறது இல்லையா? நீங்கள்
அவ கதைக்கிறது என்னண்டு இங்கே வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று தான் அவாவை பார்க்கணும், அவாவோட கதைக்கணும்.
இது மேட்ச் பண்ணல.
முதலாவது அவட க கதைக்கணும். இந்த வரைக்கும் எத்தனை நேரம் கால் பண்ணியிருக்கிறேன், சான்ஸே இல்லை,
என்ன பண்ணுங்க?
கதைச்சதே இல்லை.
கதைச்சதே இல்லை.
ஓகே
கதைக்கணும், அதை ஒருக்கா கதைக்கணும், ஒருக்கா பார்க்கணும், அவ்வளோதான்.
ஓகே, நீங்களும் மிஸ் பண்ணுறீங்க அப்படியா?
கண்டிப்பா.
ஓகே, thank you. அவ்வளோதானே அப்படியா? ஓகே, நாங்களும் இப்போ போயிட்டு வரோம். நாங்களும் நிசா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக க்யூட்டான போய்க்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, ஹாப்பியா? எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கல.
உண்மையாவா? சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்க இப்போ.
ஓ.
கம பனி கரி கம கரி சரி கரி சனி ச நிசா கரி ச நிசா ரி நி ப நிசா கரி.